இந்த ஜாதகத்தில் pithrusaabam இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த pithrusaabam நிவர்த்தியாக திலா ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு வந்து அதுல எங்க ஒரு சந்தேகம் வரும் அப்படின்னா, pithrusaabam அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்னா ஒரு தன்னம்பிக்கை குறைவாகவும், நம்முடைய படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு எல்லாமே இருந்தாலும் ஒரு செயலை செய்யும் போது அதுக்கு போதுமான அளவுக்கு அந்த தகுதிகளை வளர்த்து கொள்ளாதது, நம்மளுடைய தேவையில்லாத பயங்கள், இப்படி பல விஷயங்களாக அது தாமதத்தையும் தடைகளையும் கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. சரி, இதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னா திலாஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, திலாஹோமம் அப்படிங்கிறது pithrusaabam நிவர்த்திக்கு வந்து மிக மிக அருமையான ஒரு ஹோம முறை. ஆனா இது எல்லாருக்கும் வந்து சாத்தியமா இருக்குமா அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்ற ஒரு காரணங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய ஜாதகங்கள்ல நம்ம பார்க்கும்போது நமக்கு ஏற்படுகின்ற நிறைய தாமதங்கள் ஆகட்டும், தடைகள் ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்தில் pithrusaabam இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த pithrusaabam நிவர்த்தியாக திலாஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு வந்து அதுல எங்க ஒரு சந்தேகம் வரும் அப்படின்னா, பித்ருக்கள் அப்படின்னா நம்முடைய munnorgal, நம்முடைய munnorgal செய்த ஒரு விஷயத்துக்கு, ஒரு தவறுக்கு நான் எப்படி காரணம் ஆக முடியும்? ஏன்னா நான் என்னுடைய தாத்தாவையே பார்த்தது கிடையாது, அவங்களுடைய வாழ்வியல் கூட எனக்கு எப்படின்னு தெரியாது. அப்படியே இருந்தாலும் அவங்க செய்த நல்லது கெட்டதுக்கு நான் எப்படி வந்து காரணமாக முடியும்? நான் எப்படி அந்த தடைகளை, இந்த தாமதங்களை நான் அனுபவிக்க முடியும்? இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய சரீரம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா நம்முடைய அப்பா அம்மா அவங்களுடைய இணைவிலிருந்து, ஓகேங்களா, கருவாய் உருவாகி தான் நம்ம இன்னைக்கு வந்து பிறந்திருக்கோம். அப்படிங்கிறப்போ நம்முடைய தாய் தந்தையினுடைய குரோமோசோமினுடைய பதிவுகள் தான் நம்ம, இல்லைங்களா? அப்படிங்கிறப்போ இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த 7 தலைமுறையினரினுடைய இயல்புகள் எல்லாமே நம்முடைய மரபணுவில் பதிவாக இருக்கும். செல்களினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது தான் இங்கே இந்த சரீரம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயுமே டிஎன்ஏ பதிவுகள் இருக்கும். அதில் நம்மளுடைய முன்னோர்களினுடைய தன்மைகள், திறமைகள் எல்லாமே அதில் இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்முடைய munnorgal தெரிந்து, அறிந்து, புரிந்து செய்த ஒரு செயல்களினுடைய பலன் அப்படிங்கிறது காலங்கள் தாண்டி இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த இயல்புகள் நமக்குள்ளேயும் இருக்கும்.
அப்போ இந்த pithrusaabam அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு தன்னம்பிக்கை குறைவாகவும், நம்முடைய படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு எல்லாமே இருந்தாலும் ஒரு செயலை செய்யும் போது அதற்கு போதுமான அளவுக்கு அந்த தகுதிகளை வளர்த்து கொள்ளாதது, நம்மளுடைய தேவையில்லாத பயங்கள், இப்படி பல விஷயங்களாக அது தாமதத்தையும் தடைகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. சரி, இதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னா திலாஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, திலாஹோமம் அப்படிங்கிறது பித்ரு சாப நிவர்த்திக்கு வந்து மிக மிக அருமையான ஒரு ஹோம முறை. ஆனால் இது எல்லாருக்கும் வந்து சாத்தியமாக இருக்குமா அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு காரணங்கள், நாங்கள் வந்து இது பண்ணணும், ஆனால் எங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு சொன்னாங்க, எங்களுக்கு இவ்வளோ சொன்னாங்க அப்படிங்கும்போது அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தொகை வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து எங்களுக்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து அது திருப்தியாக இல்லை, முழுமையான நிறைவு கிடைக்கல அப்படின்னு சிலருக்கு இருக்கும். சரி, இதுக்கு மற்றவங்களை தேடி போகாமல், ஏன்னா சரியான நபர்கள் கிடைச்சா ரொம்ப அருமையாக இந்த திலாஹோமத்தை பண்ணி தருவாங்க, நமக்கு அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு நபரை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறப்போ, இல்லை எனக்கு அந்த மாதிரி மூன்றாவது மனிதர்கள்கிட்ட போய் இதை பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்போ, இதை சரி செய்வதற்கு நமக்கு நாமே செய்து கொள்கின்ற பித்ரு சாப நிவர்த்தி முறைன்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ரொம்ப வருஷமாக என்னுடைய இந்த துறைக்குள்ளே வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பல வருடங்களாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு முறை தான் இன்றைக்கி நானும் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து எப்படின்னா, ராமேஸ்வரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அல்லது உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளியில் வந்து கடலில் குளிச்சுட்டு, அந்த நாளியில் குளிச்சுட்டு சிவ தரிசனம் முடிச்சுட்டு அங்கேயே வந்து பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதி இருக்குங்க. அந்த ஜீவ சமாதியில் போய் அமர்ந்து ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. நம்மளுடைய மனம் போதும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அங்கே அமைதியாக நம்ம உட்காந்துக்கலாம். அது அரை மணி நேரமாக இருக்கலாம், 1 மணி நேரமாக இருக்கலாம், இல்லை 2 மணி நேரங்களாக கூட இருக்கலாம். எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போய் அமைதியாக கொஞ்ச நேரம் இருந்துருங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து தனுஷ்கோடி. தனுஷ்கோடி வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனுஷ்கோடியினுடைய வரலாறு தெரியும். இப்பவும் வந்து நம்ம அங்கே போனோம்னா அந்த சம்பவத்தினுடைய மிச்சங்களை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அப்போ அங்கே நம்ம இருந்து அந்த இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
இன்னைக்கு நம்ம நிறைய பணக்காரங்களா இருக்கலாம், வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கலாம், ரொம்ப பெரிய புகழில் இருக்கலாம், ரொம்ப பெரிய அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நிலையானதா அப்படின்னு பார்த்தா இது எதுவுமே நிலை இல்லை, எல்லாமே மாறக்கூடிய ஒன்று. இப்படி இருக்கிற நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கையில போட்டி, பொறாமை, கோபம், இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் அந்த தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை பார்க்கும்போது நமக்கு அபரிதமாக இந்த ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வரோம். அதுக்கப்புறம் தனுஷ்கோடி வரும்போது இந்த வாழ்க்கையினுடைய ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்துடுறோம் இல்லைங்களா? இதுக்கப்புறமா தினசரி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அத்தனை ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறதுலேருந்து, ஒரு பூனைக்குட்டி நாய்க்குட்டிக்கு உணவளிக்கிறதுலேருந்து, பறவைகளுக்கு உணவளிக்கிறதுலேருந்து, இந்த இயலாமையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உதவி செய்கிறது, உணவளிக்கிறது வரைக்கும் நம்மளால் ஒரு நாளைக்கு எத்தனை உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் தயிர் சாதம் கொஞ்சம் எள் கலந்து கைகளால் பிசைந்து அதை வந்து காக்காய்க்கு வைக்கணும். இது வார வாரம் சனிக்கிழமை பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து முறை என்னன்னா, ஒரு மண் சொப்புல மஞ்சள் தண்ணீர் வச்சு அதில் கொஞ்சம் எள் தூவி நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து குறைஞ்சிருக்கும். இது என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, நம்முடைய அந்த பித்ருக்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம இந்த தண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு கடமைகள், திதி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஒரு தினசரி கடமையாக நம்ம அது செய்யறது. அப்போ அந்த தண்ணி குறைஞ்சிருச்சு அப்படின்னா 4 நாள் 5 நாட்களுக்கு ஒரு முறை அதை எடுத்து வெளியில் ஊற்றிட்டு புது தண்ணி வச்சிடுங்க. ஓகேங்களா? இது எல்லாமே. அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது. இது கட்டாயமாக பண்ணணும். அப்போ இந்த விஷயங்கள் பாருங்க, நம்ம யாரையுமே சார்ந்து கிடையாது. நமக்கு நாமே செய்து கொள்கின்ற மிக மிக எளிமையான ஒரு முறை, ஆனால் மிக மிக அபரிதமான பலனை கொடுக்கக்கூடிய வலுவான ஒரு முறை. செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.